எப்போ பார்த்தாலும் சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரியே நைட் டின்னர் சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிக்குதா? இன்றைக்கி புதுசாக ஏதாவது டிஷ் செய்யணும்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஹோட்டலில் நம்ம சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே செய்யலாம் நான் வித் பன்னீர் பட்டர் மசாலா. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Phoenix cooking. முதல் ஒரு பாத்திரத்தில் நான் இந்த ஸ்பூனில் வந்துட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை ஃபுல்லாக கரையணும். இதுக்கப்புறம் நான் எடுத்துருக்கக்கூடிய அதே ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, அந்த ஒரு ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். ஈஸ்ட் எடுத்துகிட்டு அதையும் நல்லா கலக்கிக்கோங்க. இது வந்து ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்படி தான் வந்துட்டு ஈஸ்ட் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிருக்கும். இப்போ நம்ம மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து மாவு பார்த்திங்கன்னா வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு 5 கப் எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்க அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நமக்கு பர்ஃபெக்டான நான் வந்துட்டு நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் மைதாவில் தான் செஞ்சாகணும், உங்களுக்கு வேறு வழி இல்லை. இப்போ நான் அதில் வந்துட்டு மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். அண்ட் then 1 spoon வந்துட்டு நான் ஆயில் ஆட் பண்ணிட்டு நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நம்ம பரோட்டாக்கு மாவு பிணையிற மாதிரி ரொம்ப அடித்து பிணைய தேவை கிடையாது. நீங்கள் லைட்டாகவே பிணையலாம். இந்த அளவுக்கு பிணைஞ்சிங்கனாலே போதும். இது வந்து நமக்கு வந்து டபுள் ஆகி வரும். நல்லா மாவு நல்லா பார்த்திங்கன்னா உப்பி வரும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு சைடு இருக்கட்டும், இதை அப்படியே வச்சுடுங்க. இப்போ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிடலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெங்காயம் வந்துட்டு பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதனால் மீடியம் சைஸ் வெங்காயம் தான். இது நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால தான் நான் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். வந்து இஞ்சி பூண்டு தனித்தனியாக தான் சேர்க்கணும், என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன். தக்காளி பார்த்திங்கன்னா இதில் வந்து 6 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான். அதாவது ஒரு வெங்காயத்துக்கு 3 தக்காளி. ஸோ 2 வெங்காயத்துக்கு 6 தக்காளி. அப்புறம் இது வந்து முந்திரி பருப்பு வந்து நான் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா வதங்கின அப்புறம் இதை நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ இது ஆறட்டும், ஆறினோடனே அரைச்சிடலாம். இதை நான் வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் வந்து மிதமான சுடுதண்ணி ஊற்றுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சுன்னா போதும். இது வந்து எதுக்காகனா பன்னீர் வந்துட்டு ரஃப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை வந்துட்டு அரைச்சிடலாம். இப்போது பன்னீரில் இருக்க தண்ணியும் வந்துட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க, பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கோங்க.
அடுத்து நான் ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இது கூடயே நான் வந்துட்டு பன்னீர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் வந்து நம்ம வந்து லாஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆட் பண்ணாலே போதும், டக்குன்னு குக் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவும் பார்த்துடலாம் சைட் பை சைடு. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லாவே டபுள் ஆகி வந்திருக்கு. சைஸ் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம் மாவில். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு குக் ஆகிட்டு நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள், நல்லா. அவ்வளோதான். இப்போ நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடயே நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கஸ்தூரி மேத்தியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நான் ரெடி பண்ணிடலாமா? இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் நான் ஷேப்க்கு நம்ம வந்துட்டு உருட்டிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு சைடு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நான்ஸ்டிக் கடாயில் தண்ணி சேர்த்த பக்கத்தை வந்துட்டு அடிப்பக்கமாக வச்சு சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அப்படியே சிம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா அப்படியே தூக்கி தவாவே தூக்கி அடுப்பில் காட்டணும். தோசைக்கு வந்து நம்ம தோசையை மட்டும் தான் திருப்புவோம். இதுக்கு நம்ம தோசை கல்லையே சேர்த்து திருப்பணும், விவேக் சொல்கிற மாதிரி. அவ்வளோதான், நம்மளோட நான் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே அதே டேஸ்ட்டுக்கு அதே மாதிரி பார்க்குறதுக்கும் இருக்குது இல்லைங்களா? இதுக்கு மேலே நம்ம உங்களுக்கு தேவைன்னா நிறைய பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வெட்டி வச்ச கார்லிக்கும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வீட்டிலையே செஞ்ச நான் ரெடி. இது பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் பாராட்டுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இதுதான் ஃபைனல் லுக் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அதை பிக்கிறேன் பாருங்கள், அது அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. எப்படி வருது பாருங்கள், பார்க்கவே நல்லா சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Phoenix cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.